Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய நாகராஜ கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதோட வீடியோ கிளிப் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாகராஜ கோயிலுக்கு உள்ளே போய் ஃபஸ்ட்டு நம்ம காலை வந்து நல்லா குளத்துல வந்து வாஷ் பண்ணிவிட்டு அரசடி விநாயகர், அரசடியில் இருக்கக்கூடிய நாகராஜர், நாகராணிக்கெல்லாம் பாலும் மஞ்சளும் நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ நம்ம குளத்துல காலெல்லாம் எல்லாரும் கழுவிட்டு ஃபஸ்ட்டு அரசடி விநாயகரை நம்ம கும்பிடலான்ட்டு காலை கழுவிட்டு இருக்கோம். நல்லா குளம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். நிறைய குட்டி குட்டி மீன்லாம் நிறைய இருந்தது. நிறைய பேர் வந்து மீனுக்கு வந்து பொரி, பழம் எல்லாமே பிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. காலை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு அரசடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து சுற்றுறது ரொம்பவே நல்ல பலன் கொடுக்கும். அதில் இந்த நாகராஜ கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஞாயிற்றுக்கிழமை செம கூட்டம், செம க்ரௌடாக இருக்கும். நல்லாவே நிறைய பேர் வந்திருப்பாங்க. அரசடி விநாயகரை காலையில் சுற்றணுங்கிறதுக்காகவே நிறைய கூட்டம் அதிகமாக இருக்கும். பாலும் மஞ்சளும் ஊற்றுறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடியவங்க வந்து உடம்பு ரீதியாக ஏதாவது இஷ்யூஸ்லாம் இருக்கக்கூடியவங்க மனசில் வேண்டிக்கிட்டு பாலும் மஞ்சளும் ஊற்றுவாங்க. ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாலும் மஞ்சளும் ஊற்றிட்டு வருவாங்க ரெகுலராக. நாகர்கோயிலில் இருக்கக்கூடியவங்க நாகராஜா கோயிலுக்கு போகாமே இருக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா நாகராஜா கோயிலுக்கு எல்லாருமே வருவாங்க. நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே. ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் அந்த 4 வாரம் வரும். சில நேரம் சில நேரம் 5 வாரம் அந்த மாதிரி வரும். அந்த ஆவணி மாதம் தேரோட்டம் இங்கே நடக்கும். அப்போது அந்த ஏரியாவை சுற்றி ஃபுல்லாகவே 10 நாளுமே கொடி மரம் கொடி ஏறுறது, அப்புறம் வந்து அது ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாக நடக்கும். அந்த தெருவை சுற்றி எல்லா தெருவுலேயுமே வந்து கடைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. இப்போ நிறைய குட்டி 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 தேரோட்டத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த கடைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. 10வது நாள் வந்து தேர் இழுத்து ஊர்வலம் வருவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அப்புறம் முருகருக்கு வந்து நம்ம அந்த சஷ்டி நேரத்தில் வந்து இங்கேயும் சூரம்பாடு நடக்கும். நம்ம திருச்செந்தூரில் சூரம்பாடு நடக்கும். அப்புறம் வந்து நாகர்கோயிலில் நாகராஜ கோயிலையும் சூரம்பாடு நடக்கும். அப்புறம் நாகர்கோயிலேயே அழகம்மன் கோயிலையும் சூரம்பாடு நடக்கும். நாகர்கோயிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சூரம்பாடு பார்க்கறதுக்கு நாகராஜ கோயிலுக்கும் அழகம்மன் கோயிலுக்கும் தான் போவாங்க. தீபாவளி முடிஞ்சு 8வது நாள் வந்து சூரம்பாடு நடக்கும். நாங்கள் அப்படி அரசடி விநாயகரை ஃபுல்லாகவே சுற்றி வந்துட்டோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்க்குறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த கோயில் பார்த்திங்கன்னா நாகராஜ கோயில் தான்.
இவங்க அப்பாவை நான் பார்க்கறதுக்கு வந்த கோயில் நாகராஜ கோயில்னால கல்யாணம் கழிஞ்சதுலேருந்து இத்தனை வருஷமாக 13 வருஷமுமே நான் வரும்போதெல்லாம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நான் போகாமல் நான் ரிட்டன் போகவே மாட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவங்கள பார்த்த கோயில் பார்க்கறதுக்கு வந்த கோயில் இதனால. அரேஞ்ச் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜில் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்து பார்க்கறத விட கோயிலில் வச்சு நம்ம பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்த கோயில் தான் இது. அதனால் அந்த கோயிலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எங்கள் அப்பாவை பார்த்தது மட்டும் இல்லாத அந்த கோயிலுக்கு வந்து இத்தனை வருஷமாக மேரேஜ் முடிஞ்சு நான் ரெகுலராக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். வந்து இந்த பாலும் மஞ்சளும் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடியுமே எனக்கு வந்து மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் வீட்டிலேருந்து இங்கே நடந்து வர்றதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும். நடந்து தான் வருவேன், நடந்து தான் போவாங்க. நாகர்கோயிலில் எல்லாருமே பஸ்ஸு பிடிச்சி அந்த மாதிரிலாம் வர மாட்டாங்க, எல்லாருமே நடந்தே தான் வருவாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்காது, தெருவோடி சுற்றி வரும்போது ஈஸியாகவே இருக்கும். அப்போ நான் வந்து ராவு காலத்தில் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து விளக்கு போடுறதுக்கு 4:30 to 6 ஞாயிற்றுக்கிழமை வந்து விளக்கு போடுறதுக்காக நான் வருவேன். மேரேஜுக்கு முன்னாடியும் வருவேன், மேரேஜ் ஆனதுக்கப்புறமும். இப்போ நான் சென்னையில் இருக்கிறதுனால வருஷத்துக்கு ஒருக்கா நான் கண்டிப்பாக நான் வரும்போதெல்லாம் இந்த கோயிலுக்கு நான் வராமல் இருக்க மாட்டேன். 13 வருஷமாக நான் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை தோறுமே வருவேன். இது அரசடி விநாயகர் இருக்கார், அவருக்கும் நம்ம பால் மஞ்சள் எல்லாமே இது பண்ணியாச்சு. அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டோம். அது வீடியோ எடுக்க முடியல. அங்கேருந்து வெளியே மூலசாமி கும்பிட்டுட்டு நாகராஜரை கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்குள்ளே வீடியோ கிளிப்ஸ் தான் இதெல்லாம். பால முருகர் இருக்கார். அப்புறம் துர்க்கை அம்மன் அந்த சைடு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சாமி இருக்காங்க. இந்த துர்க்கை அம்மன் சாமியெல்லாம் எனக்கு வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ராவு காலத்துலேயும் வந்து விளக்கு போடுறதுக்கு நான் வந்துட்டு ஒரு 1 hour 2 hours வந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவேன். இங்கே தான் துர்க்கை அம்மன் சாமி இருக்காங்க. விளக்கு போடுவாங்க எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை தோறும். நல்லா கிளியராக தெரிய மாதிரி ஜூமில் வச்சு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஸ்பேசஸ் வந்து நிறைய அதிகமாக இருக்கும். சுற்றி உட்கார்றதுக்கு எடுக்கிறதுக்கு எல்லாம் ஸ்பேசஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஸ்டெப்ஸுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இடத்துல தான் அன்னதானம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆஞ்சநேயர் இருக்காங்க, கிருஷ்ணர் இருக்கார். அப்புறம் அந்த கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நாகராஜர் எல்லாத்தையுமே வீடியோ கிளிப் எடுத்திருக்கேன். சுற்றி உட்காரதுக்கு நிறைய ஸ்பேசஸ்லாம் அதிகமாக இருக்கும்.
சுற்றி உள்ள இடங்களெல்லாம் தான் அப்படி நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இந்த சைடு சாமி கும்பிட்டுட்டு வெளியே இந்த பக்கமாகவும் போகலாம். இப்போ அதுக்கு உள்ளோடி வந்து இந்த சைடு பார்த்தாங்கன்னா சாஸ்தா ஐயப்பர் இருக்கார். ஐயப்பர் சாமியும் கும்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த படியில் நம்ம உட்காந்துட்டு போகலான்னு சொல்லி உட்காந்துருக்கோம். இது வந்து கோயிலுக்குள்ளே போனோன்னே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த நாகராஜர்லாம் இருப்பாங்க. இந்த நாகராஜருக்கு அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நாகராஜருக்கு உப்பு மிளகும் வாங்கி போடுவாங்க. நம்மளுக்கு வந்து கை கால் மண்டை அதெல்லாம் வாங்கி போடுவாங்க. உடம்பை வந்து சுற்றி எடுத்து இந்த கண்ணாடி பெட்டிக்கிட்ட இருக்கக்கூடிய நாகராஜர்கிட்ட வச்சுருவாங்க. இதுதான் கொடிமரம், நாகராஜ கோயிலில் உள்ள கொடிமரம். நாகராஜ கோயிலில் உள்ள அந்த கோபுரத்தையும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நாகராஜ கோயிலுக்கு நம்ம உள்ளே போகக்கூடிய இந்த ரெண்டு சைடையும் கோல்டன் அந்த தங்க இதுலேயே வந்து, தங்கம் கிடையாது, அந்த கோல்டன் இதில் வந்து செய்து வச்சிருந்த நாகராஜரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசியாக வீடியோ கிளிப்பும் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.